Hi, வணக்கம் தோழி, welcome back to my channel. நம்ம சேனல் முழுக்க முழுக்க பெண்களுக்கானது தான். அதுலேயும் முக்கியமாக ப்ரெக்னென்சிக்காக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய தோழிகளுக்கு என்ன மாதிரியான முயற்சிகள் அவங்க எடுக்கும்பொழுது சீக்கிரமே அவங்க Pregnancy கன்ஃபார்ம் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, நிறைய தோழிகள் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க, மேம் எனக்கு வந்து வெர்ஜினல் பகுதியில் பெயின் இருந்துக்கிட்டே இருக்குது, இது வந்து ப்ரெக்னென்சியா அல்லது பீரியட்ஸா அல்லது வேறு ஏதாவது பிரச்சனை இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த தோழிகளுக்கான பதிவாக இது வந்து கண்டிப்பாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், அப்போ தான் உங்களால் நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்க முடியும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் இந்த மாதிரியான இன்னும் நிறைய தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்க உதவியாக இருக்கும். இப்போ வீடியோ பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு பெண்ணுக்கு Vaginal pain, பெண்ணுறுப்பில் பெயின் எப்படி ஏற்படுது, எத் எந்தெந்த காரணங்களால் ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். சில பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெர்ஜினல் பகுதியிலே வந்து பெயின் இருக்கும். அதாவது அந்த யோனி குழாய் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துலேயே வந்து பெயின் இருக்கும். இன்னும் சில பெண்களுக்கு கருப்பை வாயில் பெயின் இருக்கும். ஸோ இதை வந்து நமக்கு கரெக்டாக எங்கே பெயின் இருக்குது அப்படின்ட்டு நம்ம வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். ஒருவேளை உங்களுக்கு வெர்ஜினல் பகுதியில் பெயின் இருக்குது அப்படின்னா ஒருவேளை உங்களுக்கு இன்ஃபெக்ஷன் ஆகியிருக்கலாம். இந்த இன்ஃபெக்ஷன் ஆகி இருக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெள்ளைப்படுதல் துர்நாற்றத்தோடு வெளிப்படும். மஞ்சள் நிறத்தில் துர்நாற்றத்தோடு வெள்ளைப்பட்டு உங்களுக்கு வந்து வெர்ஜினல் பெயினோட அடிவயிற்றிலையும் வலி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஏதோ இன்ஃபெக்ஷன் ஆகியிருக்குன்னு தான் அர்த்தமாக இருக்கும். இந்த பிரச்சனை எப்படி ஏற்படும் பார்த்தீங்கன்னா நிறைய நேரங்களில் நம்ம அழுத்தமான ஆடைகளை அணிய ஆரம்பிப்போம். அதாவது லெகிங்ஸ், ஜீன்ஸ் இந்த மாதிரியான உடைகளை அதிகமாக நம்ம அணியும் பொழுது காற்றோட்டம் இல்லாமல் போகிறதுனால இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன் ஏற்படுறதுக்கோ அல்லது நம்ம யூஸ் பண்ணக்கூடிய தண்ணியில் இருக்கக்கூடிய பாக்டீரியாவால் ஏதாவது ப்ராப்ளம், அதாவது இதனால் வந்து இன்ஃபெக்ஷன் ஆகியிருக்கலாம். அல்லது ரிலேஷன்ஷிப் இருந்து முடிக்கும் பொழுதும் இல்லை இருக்கும் பொழுதும் நம்ம வந்து கொஞ்சம் சுத்தமின்மை அப்படின்ற காரணத்தினால கூட நமக்கு இன்ஃபெக்ஷனுங்கிறது ஏற்பட்டிருக்கலாம். இது வந்து பொதுவான ரீசன் தான். எல்லா பெண்களுக்குமே இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன் மூலயமா மட்டும்தான் கருப்பை வாயில் வலி ஏற்படுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. நமக்கு கருப்பை வாய் Vaginal pain ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது, நிறைய காரணங்கள் இருக்குது. அதாவது ஒரு பெண்ணுக்கு அதிகப்படியான உடல் சூடு இருக்குது அப்படின்னாலும் அவங்களுக்கு வந்து வெர்ஜினல் பகுதியில் பெயின் ஏற்படலாம். ஒருவேளை அந்த பெண் வந்து பீரியட்ஸ் ஆகிறதுக்கு வந்து ரெடி ஆகிட்டுருக்காங்க, அவங்களோட கருப்பை வாய் வந்து ரொம்பவே மென்மையாகிட்டு இருக்கு அப்படின்னாலும் அந்த கருப்பை வாயில் பெயின் ஏற்படலாம். நம்ம வந்து ரிலேஷன்ஷிப் இருக்கிறோம், இன்டர்கோர்ஸ் இருக்கிறோம் அப்படின்னாலும் ஆணினோட அந்த செமனில் இருக்கக்கூடிய ஒரு வேதிப்பொருள் நம்மளோட கருப்பை வாயை மென்மையாக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதன் மூலியமாகவும் நமக்கு கருப்பை வாயில் வலி ஏற்படலாம். ஒருவேளை நம்ம வந்து Pregnancy கன்ஃபார்ம் ஆக போகுது இந்த மாதம் அப்படின்னாலும் நமக்கு கருப்பை வாயில் வலி ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து அதிகப்படியான உடல் உஷ்ணத்தினால தான் உங்களுக்கு வந்து வலி ஏற்பட்டிருக்கு அப்படின்னா நீங்கள் நிறைய தண்ணி குடிக்கிறீங்க, நிறைய ஜூஸ் எடுத்துக்கிறீங்க, நிறைய மோர் இந்த மாதிரி குளிர்ச்சி தரக்கூடிய உணவுகளை எடுத்துக்கிறீங்க அப்படின்னும் பொழுதே உங்களுக்கு வந்து அந்த பெயின் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரெடியூஸ் ஆக ஆரம்பிச்சிரும். அதை வச்சு நம்ம ஈஸியாகவே கண்டுபிடிச்சிடலாம், இது வந்து உடல் உஷ்ணத்தினால தான் நமக்கு Vaginal pain ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த காரணம் வந்து பார்த்திங்கன்னா, ஒருவேளை உங்களுக்கு வந்து பீரியட்ஸ் டேட் வந்து நெருங்கிடுச்சு, அப்போ இந்த மாதிரி கருப்பை வாயில் வர்ஜினல் பகுதியில் பெயின் ஏற்படுது அப்படின்னா உங்களுக்கு ஒருவேளை பீரியட்ஸ் வரப்போவதற்கான அறிகுறியாக இருக்கலாம். எதுக்காக பீரியட்ஸ் வரும்போது அந்த இடம் பெயினாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பீரியட்ஸ் வர்றதுக்கு முன்னாடி நம்மளோட கருப்பை வாய் வந்து கொஞ்சம் லூஸ் பண்ணி கொடுக்கும். அதாவது நமக்கு வந்து பீரியட்ஸ் ஆகணும் இல்லையா, அப்போ வந்து கருப்பை வாய் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து சாஃப்டாக ஆரம்பிக்கும். மென்மையாக ஆகும் பொழுது, ரொம்பவே சென்சிட்டிவாக இருக்கும் பொழுது நமக்கு வந்து வலி ஏற்படுறதுக்கு, உட்காரும்பொழுது எழுந்திருக்கும் பொழுது இந்த மாதிரி வலி ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி ஒருவேளை நீங்கள் வந்து Pregnancy வந்து கன்ஃபார்ம் பண்ண போகிறீங்க, உங்களுக்கு வந்து குழந்தை வந்து தரிச்சிருக்கு அப்படின்னாலும் இந்த மாதிரி வலி ஏற்படும். ஆனால் பீரியட்ஸ் பெயின் வரும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா பெயின் இருந்துக்கிட்டே இருக்கும். எனி டைம் வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரு three times or four times வந்து உங்களுக்கு வந்து பெயின் இருக்கும். இந்த மாதிரி பெயின் வந்து வலியோடு இருக்கும். இந்த மாதிரி வந்து நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க, ஒரு மாதிரி ஷார்ப் பெயின், அதாவது ஊசியில் குத்துற மாதிரி உங்களுக்கு வந்து பெயின் இருக்குது, ஏதாச்சும் அழுத்தமாக வேலை செய்யும்போது வந்து எனக்கு வலிக்குது, இந்த மாதிரி உங்களுக்கு சிம்டம்ஸ் இருந்ததுன்னா உங்களுக்கு பீரியட்ஸ் ஆக போகிறதுக்கான அறிகுறியாக இது வந்து இருக்கலாம். அதே சமயம் உங்களுக்கு ஒருவேளை இந்த வலி வந்து ரொம்பவே மென்மையாக தான் இருக்குது, ஒரு நாளைக்கு ஒரு முறை வந்தது, அதோ அதுக்கப்புறம் எனக்கு வந்து பெயினே இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து ப்ரெக்னென்சியாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா கருப்பையில் இம்ப்ளான்டேஷன் ஆகுது, அதாவது கரு வந்து பதிய ஆரம்பிக்குது அப்படின்னா நமக்கு கருப்பை வாயில் இந்த மாதிரியான வலி ஏற்படுறதுக்கு ரொம்பவே வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஏற்படக்கூடிய அந்த வலி வந்து உங்களால் ஃபீல் பண்ண முடியாத அளவுக்கு ரொம்பவே குறைவாக தான் இருக்கும். அதாவது அப்பா ரொம்ப வலிக்குதே அப்படின்ற மாதிரி உங்களால் ஃபீல் பண்ண முடியாது. ஏன்னா வலிக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தால் உங்களை உங்களுக்கு உங்களுக்கு வந்து அது அந்த பெயின் வந்து தோணும். ஸோ இந்த மாதிரி ரொம்ப மைல்டாக இருக்குது உங்களுக்கு வந்து வர்ஜினல் பகுதியில் அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து ப்ரெக்னென்சிக்கான அறிகுறியாக இருக்கலாம். எல்லாத்தையும் தவிர்த்து ஒரு நார்மலான ஒரு ரீசன் இருக்குது. இது வந்து ரொம்ப ரேர் தான், எல்லாருக்குமே ஏற்படும்னு சொல்ல முடியாது. இப்போ இருக்க காலகட்டத்தில் நிறைய பெண்களுக்கு கருப்பை வாய் புற்றுநோய் அப்படிங்கிறது அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. இது வந்து வயசு வித்தியாசம் பார்க்காம சின்னவங்களுக்கும் வருது, வயசானவங்களுக்கும் வருது. இந்த மாதிரி சூழ்நிலையில் உங்களுக்கு அடிக்கடி Vaginal pain தாங்க முடியாத அளவில் ஏற்படுது, நீர் வந்து வெளியேறுது, வர்ஜினல் பகுதியில் துர்நாற்றம் வீசக்கூடிய நீர் வெளியேறுது அப்படிங்கிற எனி டைம் வந்து பெயின் இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதிரியான அறிகுறிகள் இருந்தால் நீங்கள் இம்மிடியட்டாக டாக்டரை பார்க்குறது ரொம்பவே அவசியமாக இருக்குது. ஏன்னா சர்விக்கல் கருப்பை வாய் புற்றுநோய் இருப்பதற்கு இருக்கிறவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பெயின் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இப்போது Vaginal pain நமக்கு எதற்காக ஏற்படும் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். இதற்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இப்போ சாதாரணமாக நமக்கு Vaginal pain ஏற்படுது அப்படின்னா, வெள்ளைப்படுதல் அதிகமாக இருக்குது அப்படின்னா நம்ம நிறைய தண்ணி குடிக்கலாம். தண்ணி குடிக்கும் பொழுது கண்டிப்பாக வந்து இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம வெளிவரலாம். ஏன்னா உடல் உஷ்ணத்தினால தான் மேக்ஸிமம் பெண்களுக்கு இந்த மாதிரியான வலி ஏற்படும். ஒருவேளை உங்களுக்கு பீரியட் சமயத்தில் இந்த மாதிரி பெயின் ஏற்படுதுன்னா நீங்கள் வீக்காக இருக்கீங்கன்னு அர்த்தம். நிறைய ஹீமோக்ளோபின் அதிகமாக உள்ள உணவுகளை வந்து அதிகமாக எடுத்துக்கோங்க.
மாதுளைப்பழம், செவ்வாழை, அத்திப்பழம், அதுக்கப்புறம் காய்ந்த திராட்சை, இந்த மாதிரியான ஹீமோகுளோபின் அதிகரிக்கக்கூடிய உணவுகளை நம்ம அதிகமாக எடுத்துக்கும் பொழுது இந்த மாதிரி பிரச்சனைகள்லேருந்து நம்ம வெளிப்படலாம். ஸோ இந்த மாதிரி Vaginal pain ஏற்படும் பொழுது கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணியில் நம்மளோட பகுதியை, நம்மளோட கீழ்ப்பகுதியை சுத்தம் செய்யும் பொழுது இந்த வலியிலேருந்து நம்ம கொஞ்சமாக வெளியே வர முடியும். ஒருவேளை உங்களுக்கு பிசிஓடி இருக்குது அப்படின்னாலும் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரியான Vaginal pain ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா பிசிஓடி மூலயமா அதில் ஏற்படக்கூடிய வலி வந்து உங்களோட கருப்பை வாயில் நீங்கள் வந்து உணர்வீங்க. ஸோ உங்களுக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பிசிஓடியை க்யூர் பண்ணுறதுக்கான வழிமுறைகளை நீங்கள் தேட ஆரம்பிக்கலாம். ஒருவேளை ஃபைப்ராய்டு இருக்குது அல்லது சாக்லேட் சிஸ்ட் இருக்குது அப்படின்னாலும் உங்களுக்கு இந்த Vaginal pain ஏற்படுறதுக்கான வா வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். எல்லாருக்குமே இந்த மாதிரி பாலிப்ஸு, ஃபைப்ராய்டுன்னு இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. நீங்கள் இந்த மாதிரி பெயின் ஏற்படும் போது நிறைய தண்ணி குடிக்கிறீங்க அல்லது சுடு தண்ணியில் வாஷ் பண்ணும்போது எனக்கு வந்து இந்த பெயின் வந்து ரிலீஃப் ஆகிடுது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது. இது சாதாரணமாக எல்லா பெண்களுக்குமே ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனை தான். இதுக்காக நீங்கள் பயப்படணும்னு அவசியம் இல்லை. இதனால் எனக்கு ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கணும்னு அவசியமும் இல்லை. குழந்தைக்காக முயற்சி செய்து குழந்தை கிடைக்கல அப்படின்னும் பொழுது சின்ன சின்ன விஷயங்கள் கூட நம்ம மனதில் பெரிய பயத்தை ஏற்படுத்தக்கூடும். நம்ம உடலோட ஒவ்வொரு அசைவையும் நம்ம ரொம்பவே கவனத்தோட கவனிக்க ஆரம்பிப்போம். அதனால் நம்ம உடலில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன மாற்றங்கள் கூட நமக்குள்ள பயத்தை ஏற்படுத்தும். இந்த பயமே உங்களுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தி இன்னும் கொஞ்சம் குழந்தையின்மை பிரச்சனையை அதிகப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஹார்மோன்கள் சமநிலை இல்லாமல் போகிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஃப்ரீயாக விடுங்க, ரிலாக்ஸாக இருங்க. குழந்தைங்கிறது நமக்கு வரதான் போகுது, கொஞ்சம் லேட் ஆகுது அவ்வளோதானே. இந்த சொசைட்டிக்காகலாம் பயப்படாதீங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இயற்கையான மருந்துகளை எடுத்துக்கோங்க. இல்லை நான் கொஞ்சம் ஃபர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட் போகலான்னு இருக்கேன்னா கண்டிப்பாக போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் போகிற மருத்துவமனை நல்ல மருத்துவமனை தானா, நான் நல்ல டாக்டர்ஸ் தானா அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் ஃபர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட் வந்து எடுத்துக்கோங்க. எது நீங்கள் செஞ்சாலும் சரி அதை வந்து உண்மையான நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்பிக்கை இல்லாமல் நீங்கள் எந்த முயற்சி செய்துங்கனாலும் கண்டிப்பாக அது வந்து பலன் கொடுக்காது. சரி, நான் முயற்சி மட்டும் செய்தால் போதுமா? கண்டிப்பாக கிடையாது. தெய்வ நம்பிக்கை ரொம்பவே முக்கியம். கடவுளை மனதார பிரார்த்திங்க. கண்டிப்பாக எனக்கு நீங்கள் குழந்தை பாக்கியத்தை கொடுத்து தான் ஆகணும், எனக்கு நீங்கள் இல்லாமல் யாருன்னு சொல்லிட்டு மனதார உங்கள் கடவுள்கிட்ட வேண்டுங்க. ஒருவேளை எனக்கு கடவுள் நம்பிக்கையெல்லாம் இல்லை அப்படின்ற மாதிரியான ஆட்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களோட முன்னோர்களை மனதார வேண்டுங்க. முன்னோர்கள் அப்படிங்கிறவங்க உங்களோட அம்மா அப்பாவாக இருக்கலாம், அல்லது உங்கள் மாமனார் மாமியாராக இருக்கலாம், அல்லது உங்கள் வீட்டில் தவறி போன யாரோ ஒருத்தராக இருக்கலாம், அல்லது உங்களுக்கு பிடித்த நபராக இருக்கலாம். யாரோ ஒருத்தரை வேண்டி எனக்கு சீக்கிரமே எனக்கு குழந்தை தரிக்கணும், என்னோட வம்சம் வந்து தழைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மனதார வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக வந்து நல்லது நடக்கும். நம்பிக்கை இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீங்க, கண்டிப்பாக நடக்காது. ஸோ அடுத்த வீடியோவில் நல்ல விஷயங்களை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும்னு நினைக்கிறேன். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்கலாம். நான் அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.